ஆதிசங்கரர் என்று அழைக்கப்படும் பகவான் ஸ்ரீ சங்கராச்சாரியர் சிவபெருமானின் அவதாரமாக கேரளா மாநிலத்தில் காலடி என்னும் கிராமத்தில் பிராமண குலத்தில் கிபி எழுநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார். தந்தை பெயர் சிவகுரு, தாயார் பெயர் ஆரியாம்பாள். அவருக்கு மூன்று வயதான போது தந்தை காலமானார். எட்டு வயதில் நான்கு வேதங்களையும் கற்றுவிட்டார். எட்டு வயதிற்குள் நதியை வீட்டிற்கு பின்புறம் வரவழைக்கும் பெருமை, ஏழைக்கு தங்க நெல்லிக்கனி வரவழைத்தல் போன்ற அற்புதங்களை செய்து காட்டினார். சிறு வயதிலேயே துறவியாக ஆசைப்பட்டார். தாய் அனுமதிக்கவில்லை. ஒரு நாள் இவர் ஆற்றில் குளித்து கொண்டிருக்கும் பொழுது தெய்வ செயலால் ஒரு முதலை இவர் காலில் கவ்வியது. நான் துறவியானால் முதலை ஒருவேளை என்னை விடலாம், அதற்கு அனுமதி தாருங்கள் என்று தன் தாயிடம் கேட்டார். மகன் உயிருடன் இருந்தால் போதும் என்று எண்ணி அதற்கு அனுமதி அளித்தார் தாயார். இவரது குரு கோவிந்த பகவத் பாதர். பன்னிரண்டு வயதுக்குள் எல்லா சாஸ்திரங்களையும் கற்றுத் தெளிந்தார். அத்வைத கொள்கையை பரப்பினார். காசியில் சிவபெருமான் சண்டாளன் வடிவத்தில் தோன்றி இவரது ஜாதி அகந்தையை உடைத்தெறிந்தார். சண்டாளன் வடிவத்தில் வந்த சிவபெருமான் இவரை நெருங்கவே சங்கரர் எட்டிப்போ எட்டிப்போ என்றார். சண்டாளன் புன்சிரிப்புடன் யாரை எட்டி போக செல்கிறீர் என்று கேட்டான். சங்கரர் தன் அறியாமையை உணர்ந்து சண்டாளனின் காலில் விழுந்து வணங்கினார். சண்டாளனும் சங்கரனும் ஆத்மா ஒன்றே. சூரியன், சிவன், சக்தி, விஷ்ணு, கணபதி, முருகன் ஆறு வகை தெய்வங்களை பற்றி பிரச்சாரம் செய்தார். இதனால் இவருக்கு சண்முக ஸ்தாபகர் என்ற பெயரும் உண்டு. இவர் எழுதிய நூல்கள் பஜகோவிந்தம், சிவானந்த லகரி, சௌந்தர்ய லகரி, சுப்பிரமணிய புஜங்கம். காசியில் கர்மகாண்டத்தின் தலைவர் மண்டன மிஸ்ரர். இவரது மனைவி உபயபாரதி. மண்டன மிஸ்ரருக்கும் ஆதிசங்கரருக்கும் வாதம் நடந்தது. நடுவர் உபயபாரதி. ஆதிசங்கரர் வெற்றி பெற்றார்.
ஆதிசங்கரரின் நான்கு சீடர்கள்: சுரோச்வரர், பத்மபாதர், ஹஸ்தாமலகர், தோடகர். இவர் மூன்று நூல்களுக்கு விளக்க உரை எழுதியுள்ளார். மூன்று நூல்கள்: உபனிஷத்துக்கள், பிரம்மசூத்திரம், பகவத்கீதை. வட இந்தியாவில் காஷ்மீர் வரை சென்று பௌத்தம், சமணம் மதங்களை அடக்கினார். தாயாரின் கடைசி காலத்தை அறிந்து காலடிக்கு வந்து தாயாருக்கு ஆறுதல் அளித்து அவரது ஈமக்கடன்களை முடித்தார். முப்பத்தி ரெண்டாவது வயதில் இமயமலையில் சிவனோடு கலந்தார். காசியில் சமாதியடைந்ததாகவும் சிலர் பெரியோர்கள் கூறுகின்றனர். வரலாறு பாடம்: எப்போது தர்மத்திற்கு அழிவு வருகிறதோ அப்போது தெய்வம் தோன்றும். எல்லோருடைய ஆத்மாவும் ஒன்றே. ஆதலால் ஜாதி, உயர்வு தாழ்வு, தீண்டாமை அடியோடு அழிக்க வேண்டும்.